பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறை வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் இப்பொழுதே அந்த வார்த்தையின் மூலம் ஜனங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் 15, 16, 18, 19 வாசிக்கலாம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ,
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கும்படியாகவும்,
அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும்
நீங்கள் போய் கனி கொடுக்கும்படியாகவும், உங்கள் கனிகள் நிலைத்திருக்கும்படி நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
தேவன் ஏற்படுத்தப்பட்ட நோக்கம், நம்ம எஜமானுடைய வேலை என்ன? நம்ம வேலைக்காரர்கள். நீங்க என்ன தேர்ந்தெடுக்கலை, நான் தான் அவங்க செலக்ட் பண்ணேன். என் நாமத்தில் நீ பிதாவிட்டு கேட்டுக்கொள்ள அதெல்லாம் கொடுத்து அந்த கனி கொடுத்து அந்த கனி நிலைத்திருக்கும்படி ஏற்படுத்தினேங்கிறார். நீங்கள் எப்போதும் பிதாவை நோக்கி கேட்கணும், என் நாமத்தை சொல்லி கேட்கணும், அவர் உங்களை தருவார். அதை தந்த பலனை நீ கடவுளுக்காக கொடுக்கணும், அதுக்காகத்தான் ஏற்படுத்தினேன் அப்படிங்கிறார். ஆண்டவர் எதுக்காக நம்மளை ஏற்படுத்தினாராம்? எதுக்காக அவர் நம்ம தேர்ந்தெடுத்தாராம்? உலக தோற்றத்துக்கு முன்னாடி நீங்கள் அவர் சித்தத்தின்படி அவர் நாமத்தை சொல்லி பிதாவிட்ட கேட்கணும், பிதா கொடுக்கறத வாங்கணும், வாங்கி அதில் நிலைச்சிருந்து தேவனுக்காக பலன் கொடுக்கணும். இதுதான் 18.
உலகம் உங்களை பகைத்தால்
உலகம் உங்களை பகைத்தால், உங்களை பகைக்கிறதுக்கு முன்னே என்னை பகைத்தது.
அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள்.
அப்போ அந்த உலகத்தில் வாழ்கிறவங்க எல்லாருமே நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி பரியாசம் மாதிரி தான் தெரியும். ஆண்டவர் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை சித்தத்தை செய்யும்போது உலகம் நமக்கு சப்போர்ட் பண்ணாது, பகைக்கும். அப்போ நீங்கள் ஒன்றும் அதை பெரிய காரியமாக பார்க்காதீங்க. உங்களை பகைக்கிறதுக்கு முன்னாடி உலகம் என்ன பகைச்சிச்சுங்கிறார். என்ன பகைக்கிறதுனால தான் உங்களை பகைக்கும். இது பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 19.
நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும்.
உலகத்தாராக இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்குமே.
நீங்கள் உலகத்தார் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது.
உலகத்தாராக இராதபடியினாலும் உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. உலகத்தாராக இருந்தால் உலகம் சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தார் கிடையாது. அந்த உலகத்திலிருந்து உங்களை நான் எனக்காக ஏற்படுத்தினேன், அதனால தான் உலகம் பகைக்குது. இது ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உலகத்தாரை போல இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கை, வேலை, தொழில், வருமானம், கணவன், மனைவி, பிள்ளை, இதெல்லாம் போனது உடனே அவங்களுக்கு கிடைச்சிருது.
கல்யாணம் தேடி போனால் பொண்ணு கிடைச்சிருது, மாப்பிள்ளை கிடைச்சிருது, குழந்தை கிடைச்சிருது, வேலை கிடைச்சிருது, வருமானம் கிடைச்சிருது. இப்படி போனது போனது கிடைச்சதுனாலே கடவுளுக்கு சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவன் தேவனுக்காக வாழுகிற பிள்ளைங்க வாழ்க்கை அவர் விருப்பத்தின் அவர் சித்தத்தின்படி கொடுக்க காத்திருக்க வைக்கிற தாமதிக்கிறதுனால கடவுள் விருப்பத்தின்படி வாழ்கிறவன் உலகத்தால் வாழ்கிற மக்களை பார்க்கிற போது நம்மளை விட தேவனுடைய பிள்ளைகளை விட உலகத்தில் வாழ்கிற ரொம்ப பிரமாண்டமாக வாழ்கிற வாழ்க்கை போல இருக்குது. அவன் நஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறான்னு அவனுக்கு தெரியல. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அவன் வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், நம்ம லாபமாக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ லாபகரமான வாழ்க்கைன்னா அது உண்மையான வாழ்க்கை, உத்தமமான வாழ்க்கை. இதை விளங்கிக்கிட்டீங்கன்னா அவங்கள பார்த்து நமக்கு மனஸ்தாபம் வராது. அவங்கள நல்லா தானே இருக்கு, நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணங்களும் மேலோங்காது. இது செய்தியை கேட்கிற தெய்வ பிள்ளைகள் கர்த்தருடைய ஆவியானவங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். உண்மை உத்தமமாக வாழுகிற தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கை யோசேப்புக்கு தானே சிறையிருப்பு, ஆபிரகாமுக்கு தான் ஒரு சோதனை, ஈசாக்கு தான் ஊரார் எதிர்ப்பான், யாக்கோபு தான் கடுமையாக வேலை வாங்கப்படுவான். இதெல்லாம் தேவனால் தெரிந்து கொண்ட நோக்கம். கானானுக்குள்ளே போனால் வனாந்தரத்தில் போய் தான் செழிப்பு தேசத்துக்குள்ளே போக முடியும். ஒரு வனாந்தரத்தை சந்திக்காமல் வளமான வாழ்க்கைக்குள்ளே போக முடியாது. அதுவும் தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கத்தின்படி வாழுகிற பிள்ளைகளை கர்த்தர் சித்தத்தின்படியே நடத்துகிறார். இதை புரிந்து கொள்ளுங்க. உலகம் பகைச்சுன்னா ஆச்சரியப்படாதீங்க. அதுக்கு முன்னாடியே இயேசுவை பகைச்சிருச்சு. ஆண்டவர் உங்களோட இருக்கிறான்னு அர்த்தம். ஒரு மகிமை நிறைந்த வாழ்க்கையை சந்திக்க போறீங்க. பரியாசம் பண்ணுகிற வாழ்க்கையில பரிசுத்தமாய் வாழ வைத்து நம்மளை அவர்கள் மத்தியில் ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். இந்த செய்தியை கேட்கிற பொழுது நீங்களும் நானும் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அவர் பெயரை சொல்லி பிதாவிட்ட கேட்டு வாங்கி அவருக்கே பலன் கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து சந்தோஷமாக வாழுங்க. அவர் மித்த பாடுபடும் போது அப்பதான் நமக்கு ஒரு ஆளுங்க. உலகத்தை நம்மளை பாடுபடுத்தினவங்களாம் ஆள போகிறோம், நம்மளை பரியாசம் பண்ணவங்களாம் ஆள போகிறோம், நம்மளை விரோதிக்கிறவங்களாம் வாழ வைக்க போகிறோம். இதுதான் நம்முடைய அழைப்பு. இந்த செய்தியின் மூலமாக உங்களை கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பீர்களானால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் என்று உணர்ந்து இயேசுவை நாமத்தை சொல்லி பிதாவை நோக்கி ஜெபித்து அவர் கொடுக்கிறதெல்லாம் அவருக்காக கனி கொடுக்க என்று ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை தெரிஞ்சு சந்தோஷமாக முன்னேறி போங்க. கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.